தலைமுறை பாதிப்பை ஏற்படுத்திவிடும், போரை நிறுத்துங்கள், அமெரிக்காவின் டைம்ஸ் ஆசிரியர் குழு வலியுறுத்தல். இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல் இரு தரப்பிலும் தலைமுறை தலைமுறையாக பாதிப்புகளை உருவாக்கும் என அமெரிக்காவின் டைம்ஸ் பத்திரிகையின் ஆசிரியர் குழு தெரிவித்துள்ளது. இது குறித்து எடிட்டோரியல் வெளியிட்டுள்ள செய்தியில் பல்வேறு அறிக்கைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. காசாவில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் கொல்லப்பட்டு வருவது இஸ்ரேலின் மீதான பரிதாபத்தை மடைமாற்றம் செய்துவிட்டது. தற்போது இஸ்ரேல் மீது மக்கள் ஆத்திரம் திரும்பியுள்ளது. இரு நாடுகளிலும் இதன் தாக்கம் தலைமுறைக்கும் நீடிக்கும். இஸ்ரேலின் தவறுகளுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உடந்தையாக இருக்கக்கூடாது. காசாவின் கொடூரத்தை தாங்கும் நேரத்தை எப்போதோ கடந்து விட்டோம். ஜோ பைடன் உடனடியாக நெதன்யாகுவிற்கு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும். போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற பல்வேறு வார்த்தைகளுடன் அவர் பேசத் தொடங்க வேண்டும் என்றும் லாஸ் ஏஞ்சல்ஸின் டைம்ஸ் ஆசிரியர் குழு தெரிவித்துள்ளது. பிரபல டைம்ஸ் பத்திரிகையின் இந்த கருத்து அமெரிக்காவில் மாறிவரும் இஸ்ரேல் எதிர்ப்பு போக்கை வெளிக்காட்டும் விதமாக அமைந்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது.